இப்போது இந்த கொள்கை விஞ்ஞாபனம் வெளியிடப்படுவது மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு மிக பழமை வாய்ந்த ஒரு கட்சியான ஈத்தோக்காவினுடைய ஆதரவுக்கு பிறகு, அவர்களுடைய ஆதரவு வழங்கப்பட்டதற்கு பிறகுதான் இவ்வாறான ஒரு கொள்கை விஞ்ஞாபனம் வெளியிடப்படுகிறது. இதே ஈத்தோக்காவினுடைய இயலாமையை குறிக்கிறதா அல்லது ஈத்தோக்காவினுடைய விருப்பத்தை குறிக்கிறதா? அவர்களுடைய காலப்பகுதியில் இந்த தொடர்மாடி வெட்டு திட்டங்கள் இருந்ததாக நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீர்கள். இது எதை குறிப்பதாக நீங்கள் உணர்கிறீர்கள்? அல்லது ஈத்தோக்காவினை மஹிந்த தரப்பு அல்லது எதிர் தரப்பு வேட்பாளர்கள் பொருட்படுத்தவில்லையா? அல்லது இது மலையக மக்களுடைய அடிப்படை தேவை என்ன என்பதை சரியாக ஈத்தோக்கா புரிந்து கொள்ளவில்லையா? அல்லது உங்களுக்கு மாற்றமாக ஒரு கொள்கை திட்டத்தை முன்வைக்க வேண்டும், அதாவது இதுவே 7 பேஜ் காணி என்ற ஒரு விடயத்தை முன்வைத்தால் அவர்களை பின்தொடர்ந்து செல்வதாக ஒரு கருத்து எழும் என்பதற்காக இத்தோக்கா இவ்வாறான முயற்சி எடுக்கிறது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அந்த ஈத்தோக்கா முன்வைத்த அந்த 32 கோரிக்கைகளும் என் வசம் இருக்கின்றன. அந்த 32 கோரிக்கைகள் ஒரு பிரதேச சபை தேர்தலில் அல்லது மாகாண சபை தேர்தலில் வைக்கின்ற கோரிக்கைகள் போன்றன. உதாரணமாக உதவி ஆசிரியர்களுக்கு 6000 ரூபாய் சம்பளத்துக்கு மேலதிகமாக சம்பளத்தை பெற்றுக் கொடுத்தல் என்பது ஒரு ஜனாதிபதி தேர்தலில் வைக்கின்ற ஒரு நிபந்தனையாகவோ கோரிக்கையாகவோ என்னால் பார்க்க முடியும். அது நாங்கள் அமைச்சரவை பத்திரம் அளவிலே செய்யக்கூடிய விஷயம். இந்த விடயங்களை பார்க்கிற போது அவர்களுக்கு ஒரு நீண்ட கால மலையக மக்களுக்கான வேலை திட்டங்கள், நான் ஈதோகாவை விமர்சிக்க வரவில்லை, நீங்கள் கேள்வி கேட்டு நான் அந்த பதிலை சொல்லுகிறேன், இருந்திருந்தால் கடந்த 40-50 வருடங்களாக பல அமைச்சு பதவிகளை வைத்திருந்தவர்கள். நான் என்னுடைய குற்றச்சாட்டு அங்கே தான் இருந்தது. இந்த 32 கோரிக்கைகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். யாரும் நினைக்கக்கூடும், ஏன் அவர்கள் வைத்திருப்பதும் மலையக மக்களுக்கான கோரிக்கை தான், ஏன் இவர் அதை மறுக்கிறார்? நான் மறுக்கவில்லை, நான் மறுக்கவே இல்லை. நான் அதை எவ்வாறு பார்க்கிறேன் என்றால், அந்த 32 கோரிக்கைகளில் எந்த விதமான கோரிக்கைகள் வைத்திருக்கிறார் என்ற 32 கோரிக்கையும் எடுத்து பார்த்தால், அந்த 32 கோரிக்கைகளின் ஊடாக அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது, இதனை அவர்கள் இந்த 40 வருட காலமாக அமைச்சு பதவியில் இருந்தபோது ஒரு அமைச்சு பதவி காலத்தில் ஒன்றை நிறைவு செய்திருந்தாலே இந்த 32ம் நிறைவு பெற்றிருக்கும். அதுதான் என்னுடைய வாதம். முதலாவது முழுமையான பல்கலைக்கழகம் ஒன்றை நுவரெலியா மாவட்டத்தில் நிறுவுதல், இதை நான் வெறுக்க முடியாது, ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் தேசிய ரீதியாக கல்வி அமைச்சின் பிரதி கல்வி அமைச்சு பொறுப்பை அவர்கள் ஏற்றிருந்த ஒரு காலம் ஒன்று இருந்தது. பதுளை மாவட்டத்திலிருந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஊடாக பாராளுமன்றத்துக்கு வந்திருந்த சச்சிதானந்தன் அவர்கள் அமைச்சராக இருந்திருக்கிறார். அந்த காலத்தில் எனது முயற்சி மேற்கொள்ளப்படவில்லை என்கிற பெருந்தோட்ட பிரதேசங்களில் மேலும் ஒரு கல்வியியல் கல்லூரி ஒன்றை ஊவா மாகாணத்தில் அமைத்தல். 1993ஆம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும்போது தான் ஸ்ரீபாத தேசிய கல்வியியல் கல்லூரி உருவாக்கப்பட்டது. ஒரு மாணவ தலைவனாக ஐலண்ட்ஸ் கல்லூரியிலிருந்து சில சில பாடசாலையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை மாத்திரம் அந்த விழாவுக்கு அழைத்து சென்றார்கள். ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களை ஒரு மாணவனாக அப்போதுதான் நான் நேரடியாக பார்க்கிறேன். 93ஆம் ஆண்டுக்கு பிறகு 2003, 2013 இப்பொழுது 2023 வரப்போகிறது. இந்த 20-30 வருட காலப்பகுதிகளில் இவர்கள் அரசியலில் இருந்திருக்கிறார்கள். ஏன் இது போன்ற ஒரு முயற்சி மேற்கொள்ளும்? இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் சென்று கொண்டு பார்க்கின்ற போது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காலகட்டத்திலே செய்து முடித்திருக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது.
எப்போதும் செய்திருக்க வேண்டிய
அதான் அந்தந்த ஒரு நான் சொல்லுகிறேன், முழு விடயத்தையும் கை வைத்து விட்டு இதில் உள்ள ஒவ்வொரு விடயத்தையும் ஒவ்வொரு அமைச்சு கால பகுதியில் செய்திருந்தாலே இந்த கோரிக்கைகள் எல்லாமே முடிவடைந்திருக்கும். எனவே இப்படி சில்லறைத்தனமாக அந்த ஒட்டுமொத்த மக்களின் பிரச்சனையை சில்லறைத்தனமாக வைத்து அரசியலுக்காக சொல்லிக்கொண்டு இதில் 32இல் 10 நுவரெலியா மாவட்டத்தை மையப்படுத்தியது. அதாவது மூன்றில் ஒரு பகுதி. பொதுவாக மலையக மக்களிடத்தில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு அல்லது புத்திஜீவிகள் மட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான் மலையகம் என்றால் அது நுவரெலியா மாத்திரம்தானா என்பது. எனவே மூன்றில் ஒரு பகுதியை நீங்கள் நுவரெலியா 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 என நுவரெலியாவை மையப்படுத்தியே செய்தால் மற்ற மலையக மக்களுக்கான கோரிக்கைகள் என்ன, அவர்கள் நிலைப்பாடுகள் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே அது போன்ற குற்றச்சாட்டுகள் தான் இருக்கிறது. எனவே இவர்கள் இத்தனை 32 கொடுத்தும் 32க்காக போய் கைச்சாத்திட்டும் இந்த 32ஐயும் ஐக்கிய தேசியிடம் கொண்டு கட்சியிடம் நாங்கள் பேசினோம், அந்த பொதுஜன பெரமுனவிடம் பேசினோம், இருந்தாலும் பொதுஜன பெரமுனவை தான் எங்களுக்கு பிடித்திருக்கிறது என அவர்கள் சொல்வது எந்த அடிப்படையில் அந்த பிடிப்பு என்பது தெரியவில்லை. நான் அதைத்தான் அவர்களிடம் பகிரங்கமாக இந்த 32 வந்த காலத்திலே பகிரங்கமாக ஊடகங்களில் கேட்டேன். நீங்கள் இதனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இரண்டு தரப்பினரும் பேசியிருக்கிறீர்கள். அதாவது குறிப்பாக நாங்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சஜித் தரப்பினரும் பேசியிருக்கிறீர்கள். சஜித் தரப்பு இந்த 32இல் எதனை மறுத்ததனால் நீங்கள் இதனை விட்டு அங்கே போனீர்கள் என்கின்ற விளக்கத்தை தாருங்கள். எது உங்களிடம் மறுக்கப்பட்டதோ அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி.